சில்லறை பயல் சீமான் தமிழ் தேசியம் என்று பேசி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பேச போகிறோம்னா, நாஞ்சில் சம்பத் இந்த மூதேவித்தான் பற்றி பேச போகிறோம். இந்த இது என்ன சொல்லியிருக்குன்னா, எங்கள் அண்ணன் சில்லற பையன் அப்படின்னு, அப்புறம் மாட்டுக்கு மாநாடு போட்டதெல்லாம் கிண்டலாக பேசியிருக்குது. நம்ம என்ன கேட்குறோம்னா, உன்ன மாதிரி ஒரு சில்லற பையன் எவனுமே கிடையாது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, உன்ன மாதிரி எங்கள் அண்ணன் எந்த இடத்துலையும் பண்ணலை. எங்கள் அண்ணன் பதினேழு பதினாறு வருஷமாக போராடிட்டு ஒத்தாளாக நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. சரியா? அவர் பேச்சை கேட்டு எத்தனை பேர், எவ்வளோ பேர் கூட்டம் நிற்கிது பார்த்தியா? ஆ, உன்னாலெல்லாம் அந்த மாதிரி கூட்டம் கூட்ட முடியுமா? டிவிகே டிவிகேக்காரங்க வந்து நீ ஒரு பேச்சாளர், நீ வந்து புலி, அப்படியே பிடுங்கி தள்ளிடுவ அப்படின்னு தான் உன்னையே அங்கே டிவி டிவிக்கே கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா வந்து டிவிகேல வந்து வேறு யாருக்கும் பேச தெரியாது. விஜய் வந்து உடனே வந்து கட்சி ஆரம்பித்து நாங்கள் மாற்றோம் மாற்றோம்னு சொல்லிட்டு வர்றாரு. எதுலேருந்து மாறின்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இருக்கிற ஊழல்வாதியெல்லாம் கூட்டி கொண்டாந்து கட்சி நடத்திக்கிறிய நீங்கள், உங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு வெக்கமா இல்லையா? நாங்கள் மாற்று மாற்று மாற்றுன்னு. ஒன்று மாற்றுன்னா ஆதவர்ஜுனா அவன் ஒரு ஊழல்வாதி, சரியா? அடுத்து வந்து செங்கோட்டையன், அது ஒரு ஊழல்வாதி. அடுத்து நீ போயிருக்கிற இன்னொருத்தன் அதிமுகலேருந்து போயிருக்கான். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து புதுசு மாற்றம் அப்படின்னு சொல்கிறீங்க. உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? நாஞ்சில் சம்பத்து ஒவ்வொரு கட்சியிலெல்லாம் ஒவ்வொரு கட்சியாக இருந்து முடிஞ்சு போச்சு. அதிமுகவில், திமுகவில், அப்புறம் டிடிவி தினகரன் எல்லா கட்சியிலும் இருந்து முடிஞ்சாச்சு. எல்லாருக்கும் செருப்பு நல்லா கழுவி விட்டுட்ட. இப்போ வந்து விஜய்க்கு போயிருக்கிற, விஜய்க்கு செருப்பு கழுவி விட விஜய் விஜய் அவன் ஒரு கூமுட்டை, சரியா? அந்த கூமுட்டையோட நின்றுக்கிட்டு நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற. உன்னையெல்லாம் வாயிலே வச்சு மிதிக்கிற கா காலம் ஒரு நாளைக்கு வரும், கவலைப்படாத. வெக்கமல்ல, அதெல்லாம் ஒரு கட்சி மெசரு. ஆ, கட்சி ஆடாது. நாற்பது பேர் நாற்பது பேர் அநியாயமாக செத்து போயிட்டாங்க, சரியா? செத்தோன்னு துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடி போய் வீட்டுக்குள்ளே படுத்துட்டாப்புல. வெளியில் முப்பத்தெட்டு நாற்பது நாளாக வரவே இல்லை. கூட்டத்தை காமிக்கணும் கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டயத்தை ஆக்கி எல்லாரையும் அங்கே வர சொல்லி அங்கே அத்தனை ஆறரை மணி ஏழு மணிக்கு அங்கே போய் கூட்ட சிக்கலில் அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. சரி, ரைட்டு, ஓகே, ஏதோ தெரியாமல் இடம் நடந்து போச்சு. யாருமே எதிர்பார்க்கல அது வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு. சரின்ட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வீட்டுக்கு வ வீட்டுக்கு வர சொல்லி பனையூர் கொண்டு காசு கொடுத்திய. காசை கொடுத்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இழப்பு நடந்துருச்சு, கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் காசை கொடுத்துப்புட்டு அதில் ஒரு அம்மாவை எல்லாரையும் பக்கத்தில் நிற்க வச்சு, என் புள்ள செத்தாலும் பிரச்சனை இல்லை, சரி அது போனால் போயிட்டு போகுது அப்படின்னு ஒரு தாயை சொல்ல வச்சு இல்லை, நீங்கள்லாம் மனுஷனே இல்லைடா. உங்களுக்கெல்லாம் கட்சி நடத்துறதுக்கு எந்த யோக்கியமே கிடையாது. டிவி கேல டிவி கேல உள்ளவன் டிவி கேல நல்ல மனுஷங்க இருந்தால் சரியா நான் கரெக்டாக பேசுவேன், இது நியாயம் அப்படின்னு பேசுகிறவன் யாராச்சும் இருந்துச்சுன்னா இருந்தியேனா இந்த நான் கேட்டிருக்கல கேள்வி எனக்கு அதுக்கு பதிலை சொல்லுங்கள், இல்லை கமாண்டு பண்ணு. உங்களுக்கு என்னடா நல்லது சொன்னால் ஏற்றுக்கிற மாட்டியே, கெட்டது சொன்னால் ஏற்றுக்கிருவியே, ஆ பாராட்டுவியே, நல்லது சொன்னால் எங்களை வந்து திட்டுவியே. டேய் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க, நமக்காண்டி ஒரு தலைவர், நமக்காண்டி நிற்கிற ஒரு அண்ணன், அது யாருன்னா நம்ம அண்ணன் சீமான் ஒருத்தன் தாண்டா. அவன் விஜய் விஜய் இருக்கானே அவன் ஓடி போயிடுவான். நாளைக்கு நீயே வந்து அவன் அவன் பழகுற பழக்கம்லாம் நல்லா பாரு, ஒரு லெவலாக தான் பழகுவார். ஒரு ஏழைக்குன்னா வந்து நிற்க மாட்டான். நீயே போய் ஒரு அண்ணே அப்படின்னு கையை கொடு, அங்கிட்டு போய் டெட்டாயில் ஊற்றி கழுவிட்டு போய்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஒரு மனுஷன், அதை தெரிஞ்சுக்க சொல்லிட்டேன். ஒரு பெத்த தாயை காசு இருக்கிற துமுறில் காசை கொடு, நீ எவ்வளோதான் கொடு, எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு கோவம் கிடையாது. இழப்பு நடந்துருச்சு, கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அந்த அம்மாவை அப்படி பேச வச்சிருக்கல, ஆனால் ஐயோ நாளைக்கு உனக்கு ஒன்று நடந்துச்சுன்னா இது இந்த இந்த மாதிரி தான்டா பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ஒரு பொறுக்கித்தனத்தை பண்ணி வச்சுருக்கிறாங்க பாரு. எனக்கெல்லாம் அந்த எனக்கெல்லாம் அந்த அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு ஐயோயோ சரியான கோபம் வருது. இதெல்லாம் உண்மையாலுமே ஒரு தாயா? தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி தாயெல்லாம் ஒரு சாவக்கேடு அப்படின்னு. நான்லாம் பொம்பளையால் தெய்வம் மாதிரி பார்ப்பேன், மரியாதையாக கொடுப்பேன், அம்மா அக்கா தங்கச்சி அப்படின்னு மரியாதை பேசுகிற ஆள். இது தாய் இல்லை, இது பேய். ஏன்னா என்ன அந்த இடத்துல பயன்படுத்துறீங்க நீங்கள்? அந்த தாயோட ஏழ்மையை பயன்படுத்துறீங்க. ஒரு வண்ணனை காட்சி ரொம்ப ஏழை ஏழைக்கிட்ட கொண்டு போய் அவ்வளோ பெரிய பணத்தை கொடுத்து கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொடுத்து அந்த மாதிரி சொல்ல வச்சியே பாரு, நீங்களாம் கேவலம் கேட்டால் ஒன்றா நம்பர் கேவலம் கட்டாங்கடா நீங்கள்லாம். ஆ சீமான் அண்ணன் திட்டுற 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 அப்படிங்கன்னு திட்டிக்கிட்டு கிடக்குறிய. டேய் உங்களுக்கு ஒன்றுன்னா எங்கள் அண்ணன் நம்ம அண்ணன் தாண்டா ஒடியாரணும், அதை தெரிஞ்சுக்க. எவ்வளோ பேரோ த விஜய் மீட்டிங் முடித்தோன்னே வேணுக்குன்னே கொண்டாந்து மைக்கை நீட்டுவாங்க. ஆ சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க, சீமானை பற்றி என்ன நினைக்கிறேன்னு அவங்க காட்டுத்தனமாக திட்டுறாங்க. சரியா? எங்களுக்கும் திட்ட தெரியும் சரியா? உங்களை மாதிரி கேவலமானவங்க நாங்கள் கிடையாது சரியா? அதை தெரிஞ்சுக்க. இப்போ சாட்டை அண்ணன் பேசுகிறாப்புல, சீமான் அண்ணன் பேசுகிறாப்புல அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. சாட்டை அண்ணனோ சீமான் அண்ணனோ எந்த இடத்துலையும் பெண்களை தர குறைவாக பேசலை சரியா? விஜயத்தான் நாங்கள் கே விஜயத்தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க.
இந்த நாஞ்சில் சம்பத்துக்கெல்லாம் சொல்கிறேன், உனக்கு நீ அவ்வளோ பேச்சில் திறமை, நீ பேச்சில் திறமை ஆளாக இருந்தால் சாட்டனை முன்னாடியே சொல்லியிருக்காரு, ஒன்று ஒன்று வா பேசி பார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ நல்ல ஆளாக இருந்தால் உனக்கு பேச்சில் திறமை, நீ புலினா எங்கள் சாட்டனாட்ட போய் நில்லு. டிவிக்கு உள்ள காரங்க, டிவிக்கில் உள்ள தம்பி தங்கச்சிக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்று இப்போவும் சொல்கிறேன்டா, உங்களுக்கு ஒன்றா எங்கள் நம்ம அண்ணன் தான் ஒடியாரணும். அவன் ஒடியார மாட்டான், அவன் போய் வீட்டுக்குள்ளே படுத்துக்குருவான். சரியா? அன்னைக்கு கரூரில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தோடனே மறுநாள் எங்கள் அண்ணன் தான் ஒடியாரு ஒடியாந்தாரு, நம்ம அண்ணன் தான்டா ஒடியாந்தாரு, அதை தெரிஞ்சுக்க. அவன் போய் படுத்துக்கிட்டான். அதனால் இந்த லூசு பைய பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு இருக்காதே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்கடா. டேய், உங்கள் நல்லதுக்கு தான்டா சொல்கிறேன். ஆமாம், ஏன் உண்மை ஏன் இவ்வளோ கேள்வி சாட்டானே சீமானே அதிகமாக சாட்டானே தான் கேட்பாப்புல. ஏன் இவ்வளோ கேள்வி சொல்கிறேன்னா, என்ன மூணு வருஷமாக தான் வெளியில் வந்திருக்குது இவர். சரியா? முப்பது வருஷமாக அரைச்ச முப்பது வருஷமாக படத்தில் நடித்தார், என்ன செஞ்சு பிடுங்கினாருன்னு தெரியலையே. ஆ, எவன் ஏற்றுக்குறான்னு கேட்குறேன், கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. சரியா? எனக்கு தெரிஞ்ச அனிதா அந்த பாப்பா இறந்ததுக்கு ஓடினாப்புல, அவ்வளோ. அதுவும் நைட்டோட நைட்டு ஓடிட்டு ஓடியாந்துட்டாப்புல. ஏன் இப்போ ஒரு நாலரை நாலரை வருஷம் நாலரை வருஷத்துக்கு முன்னாடி தங்கச்சி ஸ்ரீமதி இறந்து போச்சே, நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை. இவர் தான் த லேடிஸுக்காண்டி தங்கை தம்பி தோழி அப்படின்னு பேசுவார். ஏன் ஸ்ரீமதிக்கு வரவே இல்லை? எல்லா இடத்துக்கும் போய் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லா இடத்துக்கும் போய் எங்கே ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குரல் கொடுக்குற ஒரே ஆள் நம்ம அண்ணன் தான்டா. இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காதியே, அதான் சொல்லுவேன். மனசில் உள்ள சொல்லியாச்சு, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க தம்பி தங்கச்சியெல்லாம், சீமானன் பேசுகிறவங்களாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, எவன் அவன் எங்கள் அண்ணனை திட்டுறியலோ அவன் அவன் பாவத்தை தான் சேர்த்து வைப்பிய, அதை பற்றியும் தெரிஞ்சுக்க. நல்ல மனுஷனுக்கு நம்ம ஒரு துணையாக தான் இருக்கணும். சரியா? அவங்கள போயிட்டு நம்ம திட்டுறதெல்லாம் சே சேர்க்கக்கூடாது. ஏன்டா புள்ள ஊட்டியெல்லாம் பாவத்தை சேர்த்து வைக்கிறிய, நல்லதை சேர்த்து வைங்க. காசு பணத்தை சேர்த்து வைக்காட்டியும் நல்லதை நல்லதை சேர்த்து வைங்க.